ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரிசை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிற கணக்கு வந்து ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் S six is equal to நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மற்றும் r is equal to four எனில் அதன் முதல் உறுப்பை காண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான கணக்கு. இப்போ நம்ம அதுக்கான ஃபார்முலா கூட்டுத்தொடர் வரிசை எஸ் சிக்ஸ்னு வந்துட்டாவே கூடுதல், கூடுதலுக்கான ஃபார்முலா பெருக்குத்தொடர் வரிசையில் A of r power n minus one by r minus one. இப்போது நம்ம இந்த வேல்யூ இப்போ வந்து எஸ் சிக்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தெரியாது, ஏ தெரியாது. இப்போ நம்ம கன்வீனியன்ட்டுக்காக எஸ் சிக்ஸை வந்து அந்த சைடு எழுதிக்குவோம். இப்போ இதில் வந்து அப்ளை பண்ணுவோம். ஏ ஆஃப் ஆர்னுடைய வேல்யூ என்ன, ஃபோர். இப்போ என் வேல்யூ எதை எடுத்துக்கணும், இந்த சிக்ஸை தான் வந்து என் வேல்யூவாக எடுத்துக்கணும். அப்போ four power six minus one by r value four minus one equal to S six வந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ நம்ம ஒரு போன கணக்கிலே பார்த்துருப்போம், ஃபோர் பவர் சிக்ஸுங்கிறது நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு பார்த்துருப்போம். Minus one by three equal to நாலாயிரத்து தொண்ணூற்றி அஞ்சு. இப்போது இதை லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா four into sorry A into நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பை த்ரீ ஈக்குவல் டு நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல் ஆகிடுச்சு. மீதி என்ன இருக்குது, த்ரீ இருக்குது. அப்போ அந்த சைடு போணுச்சுன்னா வகுத்தில் உள்ளது மேலே போயிடும். இப்போ ஏனுடைய வேல்யூ த்ரீ. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.